mariselvarajிற்காக நடிகர் vishal மீது வன்மத்தை விதைத்த விசிக MLAவிற்கு மக்கள் கொடுத்த சவுக்கடி. சென்னையில் உண்டான வெள்ள பாதிப்புகள் குறித்து கடுமையான கண்டனத்தை நடிகர் vishal பதிவு செய்திருந்தார். எங்களுக்கே இந்த நிலை என்றால் சாமானிய மக்களின் நிலை என்ன எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார் vishal. இதற்கு ஆளும் கட்சியான திமுகவினர் விஷாலை கடுமையாக விமர்சனம் செய்த நிலையில் பலரும் விஷாலுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். இந்த நிலையில் தற்போது விசிகாவை சேர்ந்த MLA ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்த கருத்து மக்கள் மத்தியில் மீண்டும் எதிர்ப்பை உண்டாக்கியிருக்கிறது. விசிகாவை சேர்ந்த aalurshanavas என்பவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் வீட்டுக்கு வெளியே தண்ணீர் தேங்கிவிட்டது என்று வீட்டுக்குள் இருந்து கொண்டே வீடியோ வெளியிட்ட vishal போராளியாக்கப்பட்டார். ஊரே வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது என்று களத்திற்கு சென்று உதவிய mariselvaraj கோமாளியாக சித்தரிக்கப்படுகிறார். வெறுப்பு அரசியல் என குறிப்பிட்டிருக்கிறார். இங்குதான் தற்போது சிக்கல் உண்டாகியிருக்கிறது. பலரும் ஷானவாஸின் கருத்தை விமர்சனம் செய்து வருகின்றனர். அதில் மூத்த அமைச்சர்கள் பலரும் இருக்க மீட்பு பணி செய்யும் இடத்தில் ஏன் mariselvaraj முன்னால் வந்து நிற்க வேண்டும்? udhayanidhi யை வைத்து படத்தை இயக்கினால் இது போன்ற ஒருவர் அரசு அதிகாரிகளுடன் வலம் வரலாமா என விளாசி எடுக்கின்றனர். தென் தமிழகத்தில் எவ்வளவு வெள்ள பாதிப்பு இருக்கிறது. மாநில அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனையே இப்போதுதான் மீட்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் அரசு இயந்திரம் இருக்கிறது, அதை கேட்க துப்பு இல்லை. உங்களுக்கு எங்கள் தலைவர் vishal மீது என்ன வெறுப்பு அப்படி என விஷாலின் ரசிகர்கள் தற்போது ஷானவாஸின் பதிவிற்கு கீழே வெளுத்தெடுத்து வருகின்றனர். mariselvaraj நிவாரணப் பணி செய்தால் யாரும் விமர்சனம் செய்ய மாட்டார்கள். அரசு அதிகாரிகளுடன் சென்று பின்னால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அமைச்சர்கள் இருக்க இவர் அரசு அதிகாரிகளுடன் விவாதித்ததுதான் தற்போது கடுமையான விமர்சனத்திற்கு காரணம் எனவும் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் சாதி அரசியலை இதில் திணிக்காதீர்கள் எனவும் தற்போது ஆளூர் ஷானவாசிற்கு எதிராக கருத்துக்கள் விமர்சனங்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. மொத்தத்தில் mariselvaraj விஷயத்தில் விஷாலை முன்னிறுத்தி அரசியல் செய்ய நினைத்தவருக்கு மக்கள் தங்கள் கருத்துக்கள் மூலம் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றனர்.
சரி, அவருடைய பையனை udhayanidhi ஸ்டாலின் அனுப்பிச்சு வச்சிருக்கிறீங்க, வந்திருக்கீங்க. யாரு வந்திருக்கணும்? அவருக்கும் பேரிடர் மேலாண்மைக்கு என்னென்ன சம்பந்தம்? துரைமுருகன் ஐயா வந்திருக்கணுமா? மூத்த தலைவர்கள் வந்திருக்கணுமா? 6 முறை ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் வந்திருக்கணுமா? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. udhayanidhi ஸ்டாலின் அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? சினிமாவில் நடிச்சதை தவிர போட்ல எங்கேயாச்சும் போயிருக்காரா? 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் அரசு வேலையில பணியாற்றிருக்காரா? பேரிடர் மேலாண்மைனா என்னன்னு தெரியுமா? ரெஸ்கியூ அண்ட் ரிஹாபிலிட்டேஷனை பத்தி தெரியுமா? சினிமா டைரக்டர் கூட்டு வந்து நிற்கிறார். இதை பார்த்தாவே மக்களுக்கு தெரியும் யாரு சீரியஸா இருக்கிறாங்க, யாரு நான் சீரியஸா இருக்காங்க. சோ நீங்க அந்த மாதிரி வந்து நான் சீரியஸா udhayanidhi ஸ்டாலின் அவங்க வர்றாங்க. அவருடைய தகுதி என்னன்னா, பேரிடர் மேலாண்மைக்கும் udhayanidhiக்கும் தகுதி என்ன? துரைமுருகன் ஐயா நீங்க அனுப்புங்க, நான் ஏத்துக்கிறேன். எத்தனையோ சீனியர் தலைவர்கள் dmk அனுப்புங்க, நாங்க ஏத்துக்கிறோம். இவர் வந்து என்ன கண்ட்ரோல், என்ன ஒரு கலெக்டர் என்ன அட்வைஸ் கொடுப்பாரு, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு?
என்ன ஒரு மத்திய அரசு என்ன வேணும்னு கேட்பாருங்க. இதுலயே தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சென்னையை பார்க்கறாங்க, திருநெல்வேலியை பார்க்கறாங்க, தூத்துக்குடியை பார்க்கறாங்க. மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை என்று.